அத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள்
இன்னைக்கு ஆடி ஒன்று
சொல்லுங்கள்
ஆடி ஒன்று அதனால் தேங்காய் சுட போடுறேன்.
தேங்காய் சுடுறதுக்கு என்ன பண்ணணும்?
எள் போடணும் அவல் போடணும்.
இல்லை காட்டுங்க. அது என்னென்ன வச்சு கலந்துருக்கீங்க?
வெல்லம் அவல் அரிசி பொட்டுக்கடலை எள் ஏலக்காய் எல்லாம் போட்டிருக்கிறேன்.
ஆ. ம். ம் இப்போ தேங்காய் என்ன பண்ணணும்?
தேங்காய் வந்து தண்ணி எடுத்துட்டு ஒரு கண்ணை உடச்சி எடுத்துக்கணும்.
ஆ. ம்.
எடுத்து தண்ணி எடுத்துட்டு இந்த தீனியை வந்து இதுக்குள்ளே போடணும்.
ம்.
இது ஆடி மாதத்துல வந்து ஒன்றாந்தேதியிலேருந்து சுடுறது பழக்கம் சேலத்தில்.
எதுக்காக செய்கிறோம்?
அது பரம்பரையாக எல்லாரும் செய்கிறாங்க பழக்கம்.
சரி சரி.
வீட்டுக்கு வீடு எல்லாருமே செய்வாங்க சேலத்தில்.
சரி. எப்படி போடணும்னு காட்டுங்க.
இப்போ இதை போட போகிறேன்.
ஆ சரி.
குச்சி சேர்த்துட்டு வரணும். ஊற்றணும் ரொம்ப ஊற்றக்கூடாது வெளியே வரும்.
ம்.
இப்போ வந்து குச்சியை வந்து இதுக்குள்ளே வைக்கணும்.
ம்.
மஞ்சள் தடவணும்.
பிடிங்க.
குச்சியில் மஞ்சள் தடவணும் தேங்காயில் மஞ்சள் தடவணும்.
காட்டுங்க குச்சியை. ஆ மொழி சைடு இருக்கிறத காட்டுங்க.
திருப்பு அப்படி தேங்காய் திருப்பு.
நல்லா தருவாயா?
ம் நல்லா தடவணும். நல்லா பிடிச்சிக்கோ. குச்சியில் தடவு.
ம். ஓகே.